அனைவருக்கும் வணக்கம். வருகிற 25ஆம் தேதி, வருகிற ஜனவரி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் தென்காசியில் ஒரு ஆன்மீக சங்கம பெருவிழா நடக்குது. இதில் நம்ம ஆன்மீக அமைப்புகள் எல்லா அமைப்புகளும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பாக நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு. இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நமக்கெல்லாம் வழிகாட்டுறதுக்கு சென்னையிலேருந்து ஐஜி Pon Manickavel ஐயா வந்து வழிகாட்டுறாங்க. இதில் அனைத்து ஆன்மீக அமைப்புகளும் இந்து சமயம் சார்ந்த எல்லா அமைப்புகளும் கட்டாயமாக கலந்துக்கிட்டு சிறப்பிக்கணும்னு வேண்டிக்கிறோம். இன்னைக்கு எல்லா சமுதாய மக்களும் தென்காசி குலசேகரநாதர் கோவிலில் இன்னைக்கு இது விஷயமா பேசி எல்லாத்துக்கும் அழைப்புதல் வர்ற பக்தர்களுக்கெல்லாம் அழைப்புதல் கொடுத்துட்டு இருக்கிறோம். 25ஆம் தேதி காலையில் இந்த குலசேகரநாதர் கோவிலில் காலையில் 7 மணிக்கு இங்கிருந்து நால்வர் புறப்பாடு இருக்கு. அதுல இருந்து நம்ம நிகழ்ச்சி தொடங்குது. நால்வர் புறப்பாடு இங்கிருந்து புறப்பட்டு நேராக நம்ம எசக்கி மகால சென்றடையுது. அங்கே அனைவருக்கும் வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் காலை உணவு மற்றும் மதிய உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கு. எனவே எல்லாரும் இந்த ஆன்மீக நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிட்டு இந்து ஒற்றுமைக்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும்னு கேட்டுக்கிறோம். அனைவரும் வருக. இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பாக்கி தரணும். நன்றி.